என இந்த செய்தியை கேட்டுக் யூடியூப் ஒரு வாழ்க்கைக்கு அனுதின வாழ்க்கைக்கு இது உறுதியாக இருக்கும் ஏனென்றால் இந்த உலகத்தில் கோடா கோடி மக்கள் வாழ்ந்தாலும் நீ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் உனக்குன்னு ஒரு அடையாளத்தை கத்த வைத்திருக்கிறார் உலகத்தில் எத்தனையோ கோடி மக்கள் வாழ்கிறார்கள் ஆனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் ஒரு விசேஷித்தமானவன் இன்றைக்கு அதை நாம் சிந்திக்கப் போகிறோம் ஏசியாவின் விஷ்ணம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து வாசிப்போமானால் என் தாசனாகிய இஸ்லவேலே நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே என் சிநேகிதனாக ஆபிரகாமே சந்ததியே நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிருந்து அழைத்து வந்து நீ என் தாசன் நான் உன்னை தெரிந்து கொண்டேன் நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன் என்று சொல்லுகிறார் என கண்பான தேவ பிள்ளையே தேவனை ஆராதிக்கிறவன் தேவனை தெரிந்து கொண்டவன் தேவனை ஆண்டவராக தெய்வமாக கொண்டவன் தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவன் இந்த உலகத்தில் எங்கிருந்தாலும் அவன் தெரிந்து கொள்ளப்பட்டவன் உலகத்தை எத்தனையோ கோடி மக்கள் வாழ்கிறார்கள் தெய்வ பிள்ளையே ஆனால் இன்றைக்கு கர்த்த உன்னை தெரிந்து கொண்டதுக்கு ஒரு நோக்கம் உண்டு உண்மையில் வைத்திருக்கிற திட்டங்களும் தீர்மானங்களும் அவர் ராஜ்யத்தை கட்டுவதற்கு கத்தோனை வைத்திருக்கிற அந்த மகிமையான கருவைக்குழனை கொண்டு வர தேவனை தெரிந்து கொண்டா எதற்காக தெரிந்து கொண்டா நாம் சொல்லுவோம் நாம் எங்கிருந்தவர்கள் எப்படி இருந்தவர்கள் என்ன சூழ்நிலை என்பது கர்த்தருக்கு நன்றாகவே தெரியும் ஆகவேதான் கர்த்தராக ஆண்டோர் சொல்லுகிறார் நான் உன்னை எங்கே இருந்து தெரிந்து கொண்டேன் ஒன்பதாம் வசனத்தை வாசித்தோமானால் வேதம் சொல்லுகிறது நான் பூமியின் கடையாந்தரங்களில் இருந்து பூமியின் கடைசி இடத்திலிருந்து அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார் அவனை நடத்தினார் அவனை உணர்த்தினார் அவனை தமது கண்மனையைப் போல் காத்துக்கொண்டார் என கண்பான தேவ பிள்ளையே நம்மை பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து ஒதுக்கப்பட்ட நம்மை வெறுக்கப்பட்ட நம்மை யாரும் தேடாத நம்மை பாவத்திலும் அணியாயத்திலும் விழுந்து போன நம்மை கர்த்தர் தூக்கி எடுத்தார் உலையான சேற்றிருந்த கர்த்தனை தூக்கி எடுத்து நம்முடைய கால்களை கண்மலையாகி கிறிஸ்து மேல் நிறுத்தினார் நம்மை பலப்படுத்தினார் நம்மை துதிக்க வைத்தார் என கண்பான தேவ பிள்ளையே இன்றைக்கு நாம் இருக்கிற உலகத்தில் ஒரு விசேஷத்தவனாய் கண்டவர் கர்த்தர் நம்முடைய சொந்தங்களும் உறவுகளும் கூட உன் விசேஷத்தை காணவில்லை தேவன் சோழ விசேஷத்தமானவன் அருமையான தெய்வ ஜனமே இந்த காலை வழியில இந்த செய்தியை நீ கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான நீ ஒரு என்பதை பூமியின் கடையாந்தரங்கள் எடுத்து அவாந்தர வெளியிலிருந்து ஆண்டோர் சொல்லுகிறார் உன்னை கொண்டு நான் செய்ய வேண்டிய வேலைகளை செய்து முடிப்பேன் நான் உன்னோடு இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் சொந்த பந்தங்கள் இருக்கிறதோ இல்லையோ உன்னை அழைத்த தெய்வம் கொண்டிருக்கிறார் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கர்த்த சொல்லுகிறார் எதற்காக தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் நம்மை பலப்படுத்துகிறவர் நம்மை பயன்படுத்துகிறவர் நமக்கு சகாயம் பண்ணுகிறவர் மறந்து விட கூடாது தேவ பிள்ளைய ஆகவேதான் கர்த்தர் நம்மை இலையான சேற்றில் எடுத்து நான் உன்னோடு கூட இருக்கிறேன் கண்பான தேவ பிள்ளைகளே இந்த கால வேளையில நம்முடைய தேவன் நம்ம எடுத்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு நம்மை தெரிந்து கொண்டதுக்கு ஒரு நோக்கம் உண்டு கர்த்தராகி ஆண்டவர் இந்த நாட்களில் தேவடைய சபையை கட்டவும் ஊழியத்திலே வல்லமையாய் பயன்படுத்தவும் சபைக்கு ஆசீர்வாதமாக இருக்கவும் அடுத்தவர்கள் மத்தியிலே நம்மை வெக்கப்படுத்தாத சேற்றிருந்து தூக்கினார் இந்த காலவெல்லி தெய்வ பிள்ளையை நாம் சிந்திப்போம் கர்த்தாவை எப்படி என்னுடைய அழைப்பாண்டு ஒன்றுமில்லாது என்னை அழைத்து எனக்கு இப்படிப்பட்ட மேன்மையை கொடுத்ததுக்காக நன்றி கர்த்தாவை ஜீவனுள்ள நாளெல்லாம் உண்மை ஆராதிப்பேன் என்று சொல்லுவோம் தாவித சொல்லுகான் ரச்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அன்று உரிமை பின்பற்றுவேன் என்று சொல்லுகிறான் கர்த்தர் கொடுத்த ரச்சிப்பை இழந்து விடாதே கடைசி காலம் வந்துவிட்டது சூழ்ச்சிகளை விழுந்து போகாதே ஒவ்வொரு ஜனங்களும் தன்னை காத்துக்கொண்டு கர்த்தனை தூக்கி எடுத்தார்கள் நம்பிக்கையோடு ஜீவிக்க கர்த்த நமக்கு உதவி செய்வாராக நாம் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம் எங்கள் ஆசீர்வாதத்துக்கும் மூற்றுக்கும் காரணமாக இருக்கிற எங்கள் பரிசுத்த தகப்பன கர்த்தாவையே நீர் எங்களை தெரிந்தெடுத்து நீர் எங்களை அழைத்து எங்களை மகிமைப்படுத்தி கர்த்தாவை எங்களை தெரிந்து கொண்டதுக்காய் ஆண்டவரே பிள்ளைகள் பிள்ளைகளாகிய நாங்கள் தெரிந்து கொண்டதுக்காய் உமக்கு நன்றி எங்களுடைய அழைப்பு மேன்மையானது ஆண்டவரே எங்களை தெரிந்தெடுத்து எங்களை அழைத்தவர் நீர் பெரியவராய் இருக்கிறதுக்காய் சோத்திரம் கர்த்தாவை ஆசிர்வதியம் எங்களை பூமியின் கடையாந்தரங்களில் இருந்து கர்த்தாவை எங்களை தூக்கி எடுத்த உமக்கு நன்றி அப்பா ஒருவர் கூட எங்களை நேசிக்காத நாட்களில எங்களை நேசித்து கர்த்தாவே எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்தது காய் சோத்ரம் ஆசிர்வதியும் கர்த்தாவி இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருக்கும்படியாத்தல் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே ஆமேன் கர்த்தர் நம் அனைவரோடு நடத்துவாராக ஆமேன்